சார், நம்ம படத்தோட கதை எழுதுறதுக்கு வீடு கேட்டிருந்தீங்களே சார், இந்த பக்கத்தில் தான் சார் இருக்குது.
யோ, ஏதாவது ஊட்டி கொடைக்கானல் ரூம் போடுவீங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி வர காட்டில் கொண்டு வந்து போட்டு வச்சிருக்கிறீங்க.
சார், ப்ரொடக்ஷனோட பட்ஜெட்டே அவ்வளோதான் சார்.
நம்மளுக்கு வாய்க்கிறதெல்லாம் இப்படி தான் வாய்க்குது.
சரி சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஆ
இப்போ கதை எழுதுகிற எல்லா டேரக்டருமே ஏன் சிட்டிலே எழுதுறாங்க சார்? அது என்ன சார் தனியாக ஒரு லொக்கேஷன் பார்த்து எழுதுறாங்க?
யோ, நம்ம எடுக்க போகிறது என்ன படம்?
பெயின் போனோம்.
ஆ, பேய் படம்னா அதே மாதிரி மூடு இருக்கிற இடத்துலாம் வந்து எழுதணும். அப்போ தான் நல்ல கதை வரும். இதெல்லாம் தெரியும், நீ எப்படி டேரக்டர் ஆக போகிற?
சாரி சார். சார், நம்ம படத்தோட ஒன்லைன் என்ன சார்?
ஒன்லைனா ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு சின்ன வயசு, அந்த பொண்ணை நாலு பேர் ரேப் பண்ணி கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு பேயா மாறி ஊரில் இருக்க ஆம்பளைங்க எல்லாத்தையும் கொலை பண்ணுறான். இதுதான் கதை.
சார் சூப்பராக இருக்குது சார் கதை, செம்ம sir. Part one, part two, part three எடுத்துக்கிட்டே இருக்கலாம் சார். செம்ம சார். ஐயோ,
தம்பி, நீ நல்ல பெரிய டேரக்டராக வருவ, நல்லா ஜாலரா அடிக்கிற.
எப்படி சார்?
யோ, தமிழ் சினிமாவில் வந்த தொண்ணூறு பர்சன்ட் பேய் படம் இதே கதை தான் ஐயா. நான் எனக்குன்னு வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துருக்கிற பேர்.
சரி சார், இதான் சார் வீட்டு சார். என்ன படி சார்.
தம்பி, போர் எடுத்து நல்லா போத்திக்கோ.
Thanks sir.
அடிச்சி எந்திரி. ஏய்யா, சினிமாவுக்கு கதை எழுத வந்திருக்கிறோம், நீ பாட்டு படு தூங்கிட்டு இருக்கிற.
சார், அது ட்ராவலாகி வந்தோமா, அதான் சார் ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையில் வேணால் எழுதுமா சார்?
யோ, நம்ம எடுக்க போகிறது பேய் படம். இந்த மாதிரி நைட் டைம்லாம் யோசிச்சோம்னா தான் நல்ல பயங்கரமான சீன்லாம் கிடைக்கும்.
ஆமாம் சார்.
நம்ம இந்த படத்தில் பேய் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எவனும் பண்ணிடக்கூடாது.
ம்
ஆடியன்ஸ்லாம் சீட்டு நுனிக்கு வந்துடணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல சீனாக பிடிக்கணும்யா. அதாவது அப்படியே மக்கள்லாம் அப்படியே பதட்டத்தில் இருக்கும்போது பேய் வருது. ஆ ஏயா, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இல்லை?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
சரி, அதாவது மக்களெல்லாம் அப்படியே பரபரப்பாக்கி அப்படியே அவங்க ஹார்ட் பீட்லாம் ரேஸ் பண்ணி அப்படியே அவங்கள துடிக்க வச்சு நம்ம பேயை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
யோ என்னைய உள்ள என்னமோ சத்தம் கேட்டாவே இருக்குது.
அது ஏதோ பிரச்சனையாக இருக்குது சார், அதை விடுங்க.
எரிச்சல். சரி என்ன வந்துட்டு போகுது. ஏயா நீ அசிஸ்டன்ட் உட்காந்துட்டு இருக்கியே, ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் நல்ல சீனாக சொல்லியா?
ஆ சார், எனக்கு ஒரு சீன் இருக்குது சார்.
ஆ சொல்லு.
சொல்லிட்டா சார்? அதாவது ஒரு பெரிய பங்களாவை ஒருத்தர் பணக்கார விலைக்கு வாங்குறான்.
ஆ
அவன் ட்ரீட் வைக்கணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கான்.
ஆ
நைட் எல்லாரையும் கூப்பிட்டு போகிறான். ஆ நைட்டு பார்ட்டி நைட்டு பார்ட்டி வைக்கும் போது போய் வந்துடுது
ஆ ஆ அப்போ நம்ம பேய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஆ ஆ யோ என்னையா கரண்ட் போயிடுச்சு? ஏயா ஏதாவது மெழுகு பற்றி வாங்கி வச்சிருக்கலாம்ல. யார் இது? இங்கே வந்து உட்காந்துருக்கா? யோ யார் நீ?
ஏன்னா அரை மணி நேரமாக மேக்கப் போட்டு வந்துருக்கேன், என்னையா யாருன்னு கேட்குறேன். பேய் வராது.
ஐயோ ஐயோ என்னையா? ஐயோ ஏடா பட்ஜெட் கம்மியாக ரூம் போட சொன்னா அதுக்கு எனக்கு பேய் இருக்கிறதா பார்த்துட்டு இருக்கிறேன். ஐயோ பேய் மாதிரி சிரிக்கிறானே. ஐயோ
சார். எனக்கு ஒரு ஐடியா தோணும் சார்.
இந்த நேரத்து ஐடியாவா? என்ன ஐடியா?
சார் எப்படி நம்ம எழுந்தாலும் கதை வர போகிறதில்ல.
ஆ
பேய்கிட்டே கதை கேட்டோம்னா அந்த கதையவே படம் எடுத்துடலாம் சார்.
அப்படி சொல்றியா? பயமா இருக்கேயா. ஐயோ பேய் சார்.
ஆ
இல்லைங்க சார், நாங்கள் ஒரு சினிமா எடுக்கிறோம், பேய் படம். அதுக்கு கதை எழுதுறதுக்காக இங்கே வந்தோம். உங்களை எந்த விதத்தையும் தொந்தரவு பண்ண மாட்டோம். நாளைக்கு காலையெல்லாம் போயிடுவோம். எங்களுக்கு அந்த கதை சரியாக தோண மாட்டேங்குது. அதான் நீங்கள் வேற பேயா இருக்கீங்களா, கதை சொன்னீங்கன்னா அப்படியே எழுதிட்டு ஓடிடுவோம்.
நான் சொன்னேன், எனக்கு என்னடா தருவீங்க பரதேசி பசங்களா?
டென்ஷன் ஆகாதீங்க சார். நாங்கள் வேணாம டைட்டில் கார்டில் நன்றின்னு உங்கள் பேர் போட்டுறோம்.
இந்த நன்றி போகிற விளக்கணையெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் நாலு கேள்வி இருக்கு, அது முதல் பதில் சொல்லுங்க.
வாத்தியாராக இருந்திருப்பார் போல இருக்குது. கேளுங்க சார்.
ஏன்னா இந்த தமிழ் சினிமா படத்தில் பொம்பளை தான் பேய வருவாங்களா, ஆம்பளையோட பேய் வரமாட்டாங்களா?
லாஜிக்கி
ம் உலகம் ஃபுல்லாக அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
பேயின்னா பங்களாவில் தான் வருமா, குடிசையில் வராதா?
லாஜிக்கி
ம் அப்புறம்
உலகில் பழிவாங்கிற பேயெல்லாம் வருதுன்னா மனுஷங்களை விட பேயை தானே அதிகமாக இருப்பாங்க.
இது லாஜிக்கி.
சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப லாஜிக்காக இருக்குது. ஆனால் இந்த மாதிரிலாம் லாஜிக்காக படம் எடுத்தோம்னா ஒருத்தனும் பார்க்க மாட்டான். கொஞ்சம் அப்படி இப்படிலாம் எடுத்தால் தான் சார் படம் ஓடும். <laughs> என்ன சார் நீங்கள்?
ம்
<laughs> சார் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் வேணாம ஒரு கதையை சொல்லுங்கள், நான் அதையே படமாக எடுத்துட்றேன். <laughs> எப்படி?
வேறு கதை இல்லை, ஏன் கதையுமே சொல்கிறேன் எடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பாட்டு செவனையில் இருந்தேன்டா. இந்த ஆன்லைனில் ரம்மின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச நடிகரெல்லாம் வந்து அதில் விளம்பரம் பண்ணாங்க. நானும் அதை எடுத்து ரம்மியில் விளையாண்டு விளையாண்டு காசெல்லாம் தொலைச்சி கடனாளி ஆகி சூசைட் பண்ணிட்டேன்டா. நான் பழி வாங்குறதுன்னா யாரடா பழி வாங்குறது? அந்த ஆன்லைன் ரம்மி கம்பெனிக்காரனையா, இல்லை அதை விளம்பரம் படுத்துகிறவங்களையா, அந்த நடிகரையா? சொல்லுடா.
என்ன சார் கதை சொல்கிறீங்க? பேய் படம்னா ஒரு ரேப்பு, ஒரு அப்யூஸு அப்போல்லாம் இருந்தால் தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. இது என்னமோ ஆன்லைன் ரம்மி விளாண்டாரம்மா, சூசைட் பண்ணிக்கிட்டாரம்மா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ரிஜெக்டட்.
ஏய், இதை மட்டும் நீ எடுக்காமல் விட்ட டெய்லி பேயா வந்து உன்னை தொந்தரவு பண்ணுவேன்டா.
ஆ ஓ, என்னையா அது பெரிய தொல்லையாக போச்சு. இந்த படத்தெல்லாம் எடுத்தால் எவன்யா பார்ப்பான்? என்ன பண்ணுறது?
<laughs>
சார் சார் பேய் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்ன கதையே நான் படமாக எடுத்துட்றேன்.
ம்.
ஆனால் நீங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆ யோ, தமிழ் சினிமாவை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பேய்ங்க கூட தயாராக இல்லை.
எதுவும் ஒன்று ஆச்சு.